கோபுரங்கள் அப்படிங்கிறது பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறதுக்கு தான் அமைச்சிருக்கு. இந்த கோவிலுடைய ஒரு மாதிரி தான் கோவில் கோபுரங்கள். அதுல மரம் செடி கொடிகள் ஆரம்பிச்சு தேவர்கள் அசுரர்கள் வரைக்கும் எல்லாரையும் காட்டியிருக்கும். பிரம்மா விஷ்ணு சிவன் ஒருத்தர் விட்டுருக்காரு. இந்த உலகத்துல என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே அதுல பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது மகா கொலு கோபுரம் அப்படிங்கிறது. இது ஒரு குட்டி கொலு, தற்காலிக கொலு நம்ம வீட்டுல வைக்கிறது. அது எதை காட்டுதுன்னா, ஏகம் சத், உள்ளது ஒண்ணுதான், அதுதான் இந்த உலகமாக காட்சி அளிக்குது. அதனால இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே வழிபடுவதற்கு உரியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய கருத்தை அது சொல்லுது அப்படிங்கிறது என்னுடைய அறிவில் புரிந்து கொள்ளுதல். நாம் படிச்ச சாஸ்திரம் எனக்கு இப்படி ஒரு புரிந்து கொள்ளுதல் தான் தருது. சில பேர் பல விதமா சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க அதை வச்சுக்கோங்க.